நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளில நான் ஒரு சின்ன காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதாவது நம்மளுடைய வாழ்வில நிறைய காரியங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து நல்ல காரியத்தை செய்வதற்கு நீங்களும் நானும் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், தீமையான காரியத்தை செய்யறதுக்கு வந்து யாரும் முயற்சி செய்ய வேணாம், அது தன்னால நடக்கும் என்பதையும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமாக உங்களோட நான் பேசணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். உதாரணத்திற்கு இந்த பப்பாளி மரத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, இது வந்து நல்ல மரம், இதனுடைய கனி நமக்கு தேவையானது. அதனால இதை வந்து வளர்ப்பதற்கு நீங்க வந்து ஒரு விதையவோ ஒரு செடியோ வந்து வைக்கணும். அதை நட்டுட்டு சுத்தி தண்ணி கொத்தி ஏதாவது உரங்கரம் போடணும், தண்ணி டெய்லி ஊத்தணும். அப்படின்னா தான் இது வளரும். இதை டெய்லி கண்காணிக்கணும். வேற ஏதாவது ஆடு மாடு வந்து எது கடிச்சிடாத மாதிரி பாத்துக்கணும். சோ இது வளர்வதற்கு நீங்களும் நானும் சில முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் இது நல்ல கனியை கொடுக்கும். ஆனால் அதே போல இந்த பக்கத்துல இருக்கிறது பாருங்க, இது வந்து தேவையே கிடையாது. ஆனால் இது வளர்வதற்கு நீங்கள் நானும் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, அது தன்னால வளரும். சோ அதே போல நம்மளுடைய குணங்களிலும் அந்த மாதிரிதான். நல்ல குணத்தை நாம் உருவாக்குவதற்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். ஆனால் தீய குணங்கள் வந்து வர்றதுக்கு வந்து முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அது தன்னால வந்து கொண்டே இருக்கும். ஆகவே நீங்களும் நானும் முயற்சி பண்ண வேண்டியது நல்லது செய்வதற்கு மட்டும்தான். Thank you.